சாப்பாடு கொடுக்க யாரும் இல்லை. மாப்பிள்ளையும் செத்து இப்போ ஆறு வருஷமாச்சு. என் பேர பிள்ளைய வச்சு நான் வீட்டில் தான் இருக்கேன். என் பிள்ளை வெளிநாடு போயிட்டு எனக்கு உதவி சீவன் தம்பி தான் எனக்கு நேற்று உதவி பண்ணுது.
உங்களுக்கு யார் உதவி செஞ்சது இப்போ? அஞ்சு இல்லை இல்லை
ஒரு பிள்ளை சோறு ஆக்குனதும் அவர் மூலியமாக தான் நான் ஆக்குனேன். ஆக்கி எடுத்து சாப்பிட்டேன். சத்தியமாக யாருக்கிட்டையும் போய் சொல்ல அவசியம் இல்லை. அந்த நம்பிக்கையை தான் இன்றைக்குமே நான் ஆளுகளை கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் ஊரில் அவ்வளோ ஜனம் இருக்கு. நன்றி இருக்கணும் என் தம்பிக்கு. என்றைக்குமே நல்ல வாழ்த்து நான் வாழ்த்து.
அது மட்டும்தான் சம்பாரி சாப்பிடுறது.
பிள்ளை பிள்ளைகளை உங்கள்கிட்ட எல்லாம் யார்கிட்டயும் ஆக்கலாம்.
ஒண்ணுமே இல்லையா?
இல்லை, அது இந்த மேலே அவங்களுக்கும் கஷ்டம்.
ம்
இப்போ மூணு நாளா சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்றீங்க?
இந்த இந்த தம்பி வீட்டு மக தான் கொடுக்குது.
இப்போ இன்னைக்கு சமைக்கிறதுக்கு இல்லை சாமான். நாளைக்கு வாங்க, கடை திறந்தா வாங்கிக்கிறீங்களா? வாங்கிக்கிறது சல்
இங்கே தான் அந்த வெத்தலை கொஞ்சம் விற்கிறேன். அதை இங்கே என்ன செய்ய,
கொஞ்சம் வெத்தலை விற்கிறாங்க, வெத்தலை பார்ப்போம் எவ்வளோ தான் வருது.
நாளைக்கு சாமான் வாங்குறது சல்லி இருக்கு இல்லை. நாளைக்கு காலைல கடையில் இருக்குது எந்த நீ இல்லை வாங்குவாங்க.
நாளைக்கு என்ன பண்ணுவீங்க இப்போ சாப்பாடுக்கு?
இதுங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொடுக்குதுங்க.
சரி, எதுவும் யோசிக்காது. நாளைக்கு ஜீவன் கொண்டு தருவாரு உங்களுக்கு சாப்பாடு சாமான்.
நீங்கள் அவனுக்கு வந்துருங்க.
நாளைக்கு மண் பின்னாடி மண் எடுக்க தான் ரெண்டு கடையில் இருக்குது.
ஆ, இது மூணு நாள் சாப்பாடுக்கு என்ன செஞ்சீங்க அப்போ?
இந்த என் தங்கச்சி தான் கொடுக்குறது கொஞ்சம் கொஞ்சம்.
எங்கள் பக்கத்து வீட்டில்.
ஆமாம், இந்த மூ பேசி வச்சுருக்கேன் இப்போ நம்ம அதுதான்.
ஆ, இப்போ நீங்கள் மட்டும் தான் இங்கே இருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி. உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
சின்ன தம்பி பேர் மாறன்.
நீங்க இருங்க ஐயா, பரவாயில்ல.
எங்களுக்கு கேட்டா நாங்க நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்.